உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நம்ம தமிழர்கள், ஈழத்தமிழர்கள்லாம் ஓட்டு மூலியமாக தன் நாட்டை அடைய வேண்டும் என்று குரல் கொடுத்தவர் மக்கள் தலைவர் அண்ணன் வைகோ அவர்கள். அவர் பங்கை பற்றி பேசணும்னா இங்கே நேரம் பத்தாது. அது தூக்கு கயிறை அறுத்த பங்கும் அவருக்கு தான். சரி, அம்மா சரியான முடிவு எடுத்தாங்க, அது நம்ம பாராட்டுறோம். நம்ம ஒன்றும் பாராட்டதில்ல. அண்ணனே அப்படி ஒரு நெகிழ்ச்சியோடு அந்த நன்றியை சொல்கிறாரு. நம்ம அதுக்கெல்லாம் நம்ம நல்லதை பாராட்டுறது தானே நமக்கு பண்பு, தமிழனுடைய பண்பு. நல்லதை பாராட்டணும், கெட்டதை எதுக்கணும், அதில் எந்த மாறுபாடும் கிடையாது. இப்போ உலக நாடுகள் வந்து தன்னுடைய பங்களிப்பை, கடமையை சரியாக செய்யுங்கன்னு கேட்குறோம். நம்ம சுருக்கமாக அதுதான் சொல்கிறோம், சரியாக செய்யுங்க. நீ போர்க்கூட்டம் போர்க்கூட்டம்னு எங்களை ஏமாத்தாதீங்க. நடந்தது இனப்படுகொலை, தமிழ் இனத்தை பூண்டோட அறுத்தாங்க, வேற ஒன்றும் கிடையாது. நம்ம மக்கள் செத்தாங்க, அது ஒரு நமக்கு அவமானமாக தான் இருக்கு. எவ்வளோ பேர் செத்தாங்க? கிட்டத்தட்ட ஒட்டு மொத்தமாக பார்த்தோம்னா ஒரு மூணு லட்சம் பேர் இலங்கையில் செத்துருக்காங்க. கடைசி போரில் ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் பேர் செத்துருக்காங்க. இந்திய படை போய் அது என்ன பண்ணுது, ஒரு மூவாயிரத்தி எழுநூறு பேரை சாகடிச்சாங்க. எல்லாத்துக்கும் காரணம் இந்தியாங்கிறது இருக்கு, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா போரை நடத்துனது அதுதான், ஆயுதம் கொடுத்தது நம்ம ராமகிருஷ்ணன் அந்த குண்டை பிடிச்சாரு. என்ன பண்ண முடியும்? ஒத்த குண்டை பிடிச்சா போதுமா? அந்த குண்டு வெடிக்கல, வெடிச்சிருந்தா அதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். நம்ம தமிழர்கள் வந்து சின்ன சின்ன விஷயமா இத்தனை மக்களை கொன்று கொடுத்ததும் பத்தாதுன்னு இன்னொரு ஏழு பேரை சாவடிக்க பார்க்கறாங்க காங்கிரஸ்காரனுங்க. இவ்வளவு பேரை கொன்னதுக்கு காரணம் இப்ப ஒரு ஏழு பேர் ஏன் உயிரோட இருக்கக்கூடாதா தமிழர்கள்? அப்படி என்ன உங்களுக்கு வஞ்சக மனசு? அது என்ன சோனியா மனசு, அது மன்மோகன் மனசு? உங்களுக்கு பிடிக்கலன்னா எங்களை விட்டுட்டு போயிடுங்க, நாங்க எங்களை நாங்க பாத்துக்கிறோம். எங்களை விடவும் மாட்டேங்கிறீங்க. என்னத்தை சொல்றது அவங்களை பத்தி? எனவே இப்ப இது காங்கிரஸ்கார மேல இப்ப நமக்கு கோபம் இருக்கு, அதை இப்ப காட்ட முடியாது, தேர்தலில் காட்டிடுவோம். அவனோட கருவை அறுத்தாகணும், அவ கருவை அறுத்து நம்முடைய காரியத்தை சாதிக்கணுமே தவிர அதுக்கான நேரம் வந்துகிட்டு இருக்கு. பத்தாண்டு காலம் நம்ம வீணா போனோம். அவரு மக்கள் தலைவர் செஞ்ச பிழைனால பாராளுமன்றத்துக்கு போயிருந்தா என் மக்கள் காப்பாற்றப்பட்டிருப்பாங்க. ராஜீவ்காந்தி ஓட ஓட துரத்துனவரு நாளைக்கு பிஜேபி தப்பு பண்ணாலும் தூக்கி எறிஞ்சிட்டு வெளியே வரக்கூடிய தெம்பும் திராணியும் மக்கள் தலைவருக்கு உண்டு, மக்கள் தலைவருக்கு உண்டு. நினப்பு வச்சுங்க. சும்மா ஏதோ இது வந்து சர்வதேச ஒரு அரசியல். அவர் அங்க இருக்கிறாங்கன்னா ஒரு சர்வதேச அரசியல் இருக்கு, அதெல்லாம் வெளியே பேச முடியாது. அதெல்லாம் அவருக்கு அவரை தெரிஞ்சுதானே அங்க இருக்கிறாரு. நீங்க வாங்க, யார் வேணாலும் ஆட்சிக்கு வாங்க. ஆட்சி இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன, பங்களிப்புங்கிறது தொடர்ந்து இருக்கும் அவருக்கு. நம்ம அதை உறுதியா கை கொடுத்து நிக்கணும், வேற வழி இல்லை. நாதியற்ற இந்த தமிழ் சமூகத்துக்கு சொத்தை கொள்ளையடிப்பது மட்டுமே வாழ்க்கைக்கு கொண்டு அரசியல் நடத்தக்கூடிய பேடிகளுக்கு இன்னைக்கு இவர் தேவைப்படுறாரு. எப்பாடுபட்டாவது இந்த முறை பாராளுமன்றத்துக்கு நாம் அனுப்பிச்சாகணும், வேற வழி இல்லை. ஒற்றை மனிதனா கொம்பு சுத்தக்கூடிய ஆற்றல் அவருக்கு உண்டு. ஆமா, நான் போயிருந்தேன் நான் போயிருந்தேன் போய் ஜெனீவாவுக்கு இந்த ட்ரிப்பு நான் போயிருந்தேன். சுவிட்சர்லாந்துக்கு போய் தம்பியினுடைய பிறந்த நாள் கேட்க வெட்டினேன், கொடியை ஏற்றினேன். அந்த மாவீர அந்த தீபத்தை சுடரை ஏற்ற எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. என் கை நடுங்குச்சு. ஏன்னா அது என் தலைவன் ஏற்றி பார்த்த அந்த சுடரை என் கையில கொடுக்குறாங்களேன்னு ஏற முடியல. ஏணியில ஏற்றி நின்று ஏற்ற வச்சாங்க. ஜெனீவாவுக்கு போயிருந்தேன். அந்த செந்தில் குமரனும் முருகதாஸ் அவங்க கல்லறைக்கும் போயிருந்தேன். அவர் செத்து கிடந்த இடத்த போய் பார்த்து மலர் கொத்துகளை வச்சு சுடர் ஏற்றிட்டு தான் வந்தேன். என்னென்ன கொஞ்ச காலம் இருக்க போறோம். இந்த மொழிக்காகவும் நாட்டுக்காகவும் இனத்துக்காகவும் நம் பண்பாட்டுக்காகவும் உயிர் வாழ்ந்தாக வேண்டும் தமிழர்கள். அதற்கு முடிவு கட்டி ஆகணும். நமக்கு வேறு வேலை கிடையாது. இந்த தேர்தல் என்பது மிக மிக முக்கியமான தேர்தல். யார் பாராளுமன்றத்துக்கு போக வேண்டும் என்று அடையாளப்படுத்துகிற தேர்தலாகவும் இவற்றை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். சர்வதேச நாடுகள் இப்பொழுது கண் விழித்திருக்கிறது. அவர்கள் மீது இப்ப அமெரிக்காவோ பிரிட்டனோ அவர்கள் குற்றம் செய்தார்கள் என்பது உண்மை. ஆனால் இப்போது ஏதேனும் அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்ற ஆசை இருப்பது உண்மை என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களை இப்போது நாம் தூண்டிவிட வேண்டும், பாராட்ட வேண்டும். அவர்கள் செய்து முடிக்க வேண்டிய கடமைகள் நிறைய இருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் காய் நடத்துவதாக தான் நான் நினைக்கிறேன். அதற்கு நாம் மிக மிக பிரமாண்ட கூட்டத்தை இந்த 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 அந்த போர்க்குற்ற விசாரணை வருகிற அந்த நாளிலே தமிழகத்திலே தெருவெல்லாம் நாம் கருப்பு கொடியேற்ற வேண்டும், தெருவெல்லாம் நாம் போராட வேண்டும். அவற்றுக்கு எல்லோரும் துணை நிற்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.